ஹலோ மக்களே! இன்னைக்கு நான் ஒரு கார்டன் சென்டர் போயிருந்தேங்க. அதாங்க நம்ம ஊர்ல நர்சரி மாதிரி இங்க கார்டன் சென்டர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கார்டன் சென்டர்ஸ்ல செடி கொடிகளோட சேர்ந்து அந்த தோட்டத்த அழகுபடுத்துறதுக்கு எல்லா விதமான டெக்கரேட்டிவ் ஸ்டஃப்பும் விப்பாங்க. இப்ப நீங்க நெறைய இந்த கோழி கோழியா பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே கோழி பண்ணைய அலங்கரிக்கிறதுக்காக விப்பாங்க. யூசுவலா இது அவுட்டோர் டெக்கர் தாங்க. வீட்டுக்கு வெளியில தான் யூசுவலி இது வச்சிருப்பாங்க. வேணுன்றவங்க இது வீட்டுக்குள்ள கூட வாங்கி வச்சுப்பாங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் சொல்லவா? பொதுவா நம்ம ஊர்ல பால்கனில காக்கா வந்து எச்சம் போடக்கூடாதுன்னா, நம்ம யூசுவலி ஒரு கருப்பு கயிறு கட்டி வைப்போம். இல்லன்னா கருப்பு கவர், இல்லன்னா கருப்பு துணி அப்படி ஏதாவது செஞ்சு வைப்போம் இல்லையா? ஆனா இந்த ஊர்ல காக்கா மாரியே ஒரு பிளாஸ்டிக் காக்காவ விக்கிறாங்கங்க. இந்த ஊர்ல இந்த காக்காவோட விலை $36.50. நம்ம ஊர்ல ஒரு ரூ. 3000 கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த காக்காவ வாங்கி நம்ம பால்கனிலயோ, இல்ல பறவைகள் அடிக்கடி வந்து நம்மள தொந்தரவு பண்ற இடத்துலயோ வாங்கி வச்சுட்டா போதுங்க. அது ஏற்கனவே ஒரு காக்கா காகம் அங்க இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது வரவே வராது. இதனாலேயே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் காகத்த நம்ம நெறைய பால்கனிஸ்ல இங்க பார்க்கலாம். இப்ப நீங்க பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஆனா செம்ம விலைங்க. என்னடா இது இவ்ளோ அழகா இருக்கே வாங்கலான்னு பக்கத்துல போனா, அப்பதான் நம்ம மூளை, ஐயோ! இது இந்தியன் காசுல எவ்ளோ இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்து, இவ்ளோ விலையா? அப்படின்னு சொல்லி கண்ணால மட்டுமே ரசிச்சுட்டு திரும்ப ஓடி வந்துற வேண்டியது தான். நான் பார்த்த இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான விஷயத்த காட்டவா? இதுதாங்க இன்செக்ட் ஹவுஸ். இன்செக்ட் ஹோட்டல்னு கூட சொல்வாங்க. இந்த குட்டி குட்டி புழு, பூச்சி இதெல்லாம் வந்துட்டு தங்கி இனப்பெருக்கம் செய்யறதுக்கு இந்த மாதிரி வீடுகளா விக்கிறாங்க. இப்ப நீங்க பார்க்குறீங்கல்ல, இந்த வீடுகள் எல்லாமே இந்த சிட்டுக்குருவிகள் மாதிரி சின்ன சின்ன குருவிகள் வந்து தங்கி இனப்பெருக்கம் செய்யறதுக்காக இருக்கிற வீடுகள். இத யூசுவலி அங்கங்க மரத்துல கட்டி வச்சிருப்பாங்க. என்னதான் நம்ம ஊர்ல சிட்டுக்குருவிகள் அழிஞ்சிட்டு வந்தாலும், இந்த ஊர்ல சிட்டுக்குருவிகள் அவ்ளோ இருக்குங்க. அவ்ளோ குட்டி குட்டியா பேர்ட்ஸ் இருக்கும். அவ்ளோ இவங்க நேச்சர ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நான் நம்ம ஊர்ல இந்த மாரி குட்டி குட்டி புழு பூச்சிக்கெல்லாம் வீடு செஞ்சு விக்கிறத நான் பார்த்தது இல்லங்க. பாருங்க, பட்டாம்பூச்சி கூட போய் இதுல தங்குது. ஸோ என்னோட குட்டி சஜஷன், முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4, 5 செடியாவது வீட்ல வளர்த்து பாருங்களேன். அதுல அழகா 2, 3 பட்டாம்பூச்சி வந்து விளையாடும். நம்மளையே அறியாம நம்ம இயற்கையோட சேர்ந்து வாழத் தொடங்கிடுவோம். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பெருசா ஒரு மரம் வேணாங்க. சின்னதா ஒரு குட்டி செடி போதும்.